தவக்காலத்தின் ஐந்தாவது செவ்வாய்க்கிழமை சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது உயர்த்தப்பட்ட மீட்பு, இறை எதிர்நோக்கின் நிறைவு என்பதாகும். இஸ்ரேல் மக்கள் ஏதோம் நாட்டை சுற்றி வரும்போது ஓர் என்ற மலையிலிருந்து செங்கடல் சாலை வழியாக பயணம் செய்கிறார்கள். மக்கள் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக கிளர்ந்தெழுகிறார்கள். இதனால் கடவுள் அவர்கள் மீது சினம் கொண்டு கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி சாகடிக்கிறார். ஆனால் மோசே மீண்டும் கடவுளிடத்தில் மன்றாடுகிற போது அவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு வெண்கல பாம்பு ஒன்றை செய்து அதனை மக்கள் நடுவே வை, அப்போது பாம்பினால் கடிபட்ட எவரும் அதனை பார்க்கின்ற போது உயிர் பிழைப்பார்கள் என்று மோசேயிடம் கூறுகிறார். மோசேயும் அவ்வாறே செய்கிறார். இஸ்ரேல் மக்கள் உயிர் பிழைக்கிறார்கள். மக்களின் முறுமுறுப்பு அவர்களை அழிவுக்கு இட்டு சென்றாலும் ஆண்டவரின் எதிர்நோக்காகிய மீட்பு ஏமாற்றம் தரவில்லை. வெண்கல பாம்பை பார்த்தவர்கள் உயிர் பெற்றனர். இறைவனின் வாக்கு நிறைவேறியது. இப்பகுதியில் வெண்கல பாம்பு என்பது திருச்சிலுவையின் முன் அடையாளமாக இருக்கிறது. எப்படி என்றால், வெண்கல பாம்பை பார்த்தவர்கள் வாழ்வு பெற்றது போல திருச்சிலுவை பார்ப்பவர்கள் வாழ்வு பெறுவார்கள். இயேசு கிறிஸ்துதான் இறைமகன் என்பதை பல்வேறு அடையாளங்கள் வழியாகவும் வல்ல செயல்கள் வழியாகவும் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். மக்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, நம்பவும் இல்லை. யோவான் நற்செய்தி ஆறு இருபத்தொம்போதில் இயேசு இதை இன்னும் மிக தெளிவாக, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று சொல்கிறார். ஆனாலும் மக்கள் அவரை நம்பி ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்நிலையில்தான் இயேசு அவர்களை பார்த்து, இருக்கின்றவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் பாவிகளாய் சாவீர்கள் என்கிறார். நற்செய்தியில் இயேசு, நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர முடியாது என்கிறார். இயேசு இவ்வாறு சொன்னதை கேட்ட பரிசேயர்கள், ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசுகின்றனர். ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசுகின்றார்கள். இயேசு அவர்களிடத்தில் சொன்னதை அவர்கள் புரிந்திருப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இயேசுவின் எதிர்நோக்கு மீட்பிற்காக உயர்த்தப்படுதல் அவர்களுக்கு மறைபொருளாக இருந்தது. நான் இவ்வுலகை சார்ந்தவன் அல்ல, இவ்வுலகை சார்ந்தவர்கள் என்று அவர் வேறுபாட்டை விளக்குகிறார். நான் இவ்வுலகை சார்ந்தவன் அல்ல, நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள் என்று அவர் வேறுபாட்டை விளக்குகிறார். புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய மடலில் இவ்வாறு சொல்கிறார், அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். இயேசு அறிவித்த வார்த்தைகளை பரிசேயர்கள் செவி கொடுத்து கேட்கவே இல்லை. அதனாலேயே அவர்களுக்கு இயேசுவின் மீது நம்பிக்கை ஏற்படாமல் அவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். பரிசேயர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் போனதால் அவர்கள் பாவிகளாகவே சாக வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். இயேசுவை நம்பாவிட்டால் பாவிகளாகத்தான் சாக வேண்டுமா என்ற கேள்வி நமக்கு எழலாம்.
ஆம், இயேசு வாழ்வின் ஊற்றாக இருந்தார். அவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுப்பனவாக இருந்தன. இயேசுவையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்பாமல் போகிற பொழுது நாம் பாவிகளாத்தானே சாக வேண்டும். இதைத்தான் இயேசு பரிசேயர்களை பார்த்து கூறுகின்றார். அப்படியானால் இயேசு தருகின்ற வாழ்வினை பெற்றுக்கொள்வதற்கு அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு வாழ்வது மிகவும் இன்றியமையாததாக இருக்கின்றது. நாம் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வதற்கும் அதன் மூலம் அவர் தருகின்ற வாழ்வினை பெற்றுக்கொள்வதற்கும் எவையெல்லாம் தடையாக இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியில் இயேசு பரிசேயர்களை பார்த்து, நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆம், நம்முடைய ஊனியல்புகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவும் அவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளவும் தடைகளாக இருக்கின்றன. இதைத்தான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் மனித இயல்பை உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை என்று கூறுகிறார். ஆகையால் நாம் நம்மிடம் இருக்கின்ற ஊன் இயல்புகளை களைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆண்டவர் இயேசுவிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவர் தருகின்ற வாழ்வை பெற முடியும். இயேசுவின் நம்பிக்கை கொண்டு வாழ தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம். முதல் வாசகம் மக்களின் பாவத்தையும் வெண்கல பாம்பு வழியாக மீட்பையும் காட்டுகிறது. நற்செய்தி வாசகம் இயேசுவின் உயர்வு மீட்பின் முழுமையை வெளிப்படுத்துகிறது. மனிதர்களின் எதிர்நோக்கு தோல்வியடையலாம், ஆனால் இறைவனின் எதிர்நோக்கு பாவத்திலிருந்து விடுதலை, உலகிற்கு ஒளி என்பது எப்போதும் ஏமாற்றம் தராது. அது நிறைவடைந்து நம்பிக்கையை புதுப்பிக்கிறது. நன்றி.